அண்மை செய்தி தவெக கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றிருப்பதை எதிர்த்து பிஎஸ்பி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தாக்கல் செய்திருக்கிறார் மனுவினை. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். தவெக கொடிக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியின் கொடிக்கும் எந்த ஒரு வித ஒற்றுமையும் இல்லை எனவும் பல தகவல்களை மறைத்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என தவெக சார்பில் பதில் மனுவானது சென்னை சிட்டி சிவில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தவெக கட்சி கொடியில் யானை சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக பொதுச் செயலாளர் பெரியார் அன்பன் என்கிற இளங்கோவன் சென்னை முதல் உதவி உரிமையல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தரப்பில் பதில் மனு வந்து தற்போது தாக்கல் செய்துள்ளார். அதில் பல தகவல்களை மறைத்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மனு விசாரணைக்கு உகந்தது அல்ல எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் கொடிக்கும் தவெக கொடிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்றும் கட்சியின் கொள்கை கோட்பாடு மற்றும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான எதிர்கால திட்டம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தவெக கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பதில் மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. தவெக கொடி ஒரு கட்சி கொடி மட்டுமல்ல, தமிழகத்தின் கலாச்சார பெருமை, வரலாற்று பெருமை மற்றும் சமூகத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே கோரிக்கையுடன் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தேர்தல் ஆணையத்தை அணுகியதாகவும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாகவும் பதில் மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தனித்துவத்துடன் தவெக கொடி உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் வாக்காளர்களை குழப்பும் வகையில் உருவாக்கப்படவில்லை எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மனுவை உச்சபட்ச அபராதத்துடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என அந்த பதில் மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.